சற்றுமுன் சீமான் அவர்கள் வெளியிட்ட ஒரு பரபரப்பான அறிக்கையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். burqa அப்படின்ட்டு ஒரு திரைப்படம் வந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்ட்டு அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. அதுக்கு என்ன காரணம் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத சீமான் பக்கத்துலேருந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். நபி பெருமானாரின் நன்மொழிகளால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமியர்கள் பின்பற்றும் ஷரியத் சட்டம் பெண்களுக்கு சம உரிமை வழங்குவதில் பல முற்போக்கான கருத்துக்களை வலியுறுத்தும் நிலையில் இஸ்லாம் மார்க்கமே பெண்களுக்கு எதிரானது போல் burqa திரைப்படம் சித்தரிப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. இந்திய பெருநாட்டில் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவிற்கு மதவாத சக்திகளின் ஆதிக்கம் அதிகரித்து அவர்களின் கொடுங்கரங்களில் அதிகாரம் சிக்கியுள்ள நிலையில் ஒரு குறிப்பிட்ட சமய மக்களை ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் எதிரானவர்கள் போல கட்டமைக்க முனைவது கடுமையான எதிர்விளைவுகளை ஏற்படுத்த வழிவகுக்கும். நாட்டின் ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் எவ்வித தீங்கும் ஏற்படாத வண்ணம் படைப்பாளிகள் தங்களின் கடமையை உணர்ந்து மிகுந்த பொறுப்புணர்வுடன் தங்களது படைப்புகளை வெளிக்கொணர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோடு குறிப்பிட்ட மக்களின் நம்பிக்கைகளை இழிவுபடுத்தி அவர்களின் உணர்வுகளை சீண்டி பதற்றமான சூழலை உருவாக்கும் படைப்புகளை புறக்கணிக்க வேண்டும் என திரைக்கலை ரசிகர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது ஆகா ஓடிடி இணையதளத்தில் வெளியாகியுள்ள burqa திரைப்படம் இஸ்லாமிய பெருமக்களின் இறை நம்பிக்கையையும் அவர்களின் புனித நூலான குரானையும் இழிவுபடுத்துவதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்து அதனை தடை செய்ய கோரும் இஸ்லாமிய மக்களின் கோரிக்கை இந்திய ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் விரைந்து கவனத்தில் எடுக்க வேண்டும் எனவும், தவறும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி மக்களை திரட்டி போராடும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? பார்த்தவர்கள் இந்த திரைப்படம் நிஜமாகவே அப்படித்தான் இருக்கிறதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிங்க. படம் பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க.